கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மெய்யாகவே கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை தந்து இந்த புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த பனிரெண்டாவது மாதத்தை காணுவோம் என்கிறதான நம்பிக்கையற்ற நிலவரத்திலே அநேகர் காணப்பட்டார்கள். ஆனாலும் கர்த்தருடைய மிகுந்த கிருபையினாலும் இரக்கத்தினாலும் பனிரெண்டாவது மாதத்திற்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, கடந்த பதினோரு மாத காலம் அளவும் கர்த்தர் நமக்கு நல்லவராய், நமக்கு போதுமானவராய், பறந்து காக்கிற பட்சியை போல நம்மை பாதுகாத்து நம்மை நடத்தி வந்தார். ஆம் பிரியமானவர்களே, கடந்த நாட்களிலும் தேசத்திலே ஏற்பட்டதான பலவிதமான அசாதாரணமான சூழ்நிலைகள், அதே போல பலவிதமான உயிரிழப்புக்கள், பல விதங்களிலும் பல மோசமான காரியங்கள் சம்பவித்திருந்தாலும் எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து இந்த புதிய மாதத்துக்குள்ளே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிறதான தேவனுடைய வார்த்தை, நம்முடைய தேவனுடைய வாக்கு தத்தமானது சங்கீதம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக, தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த பனிரெண்டாவது மாதம் தேவ ஜனங்களுக்கு ஒரு விசேஷித்த மாதமாய் இருக்கிறது. ஏன் தெரியுமா? இந்த பனிரெண்டாவது மாதத்தை குறித்து நாங்கள் எஸ்தரின் புஸ்தகத்திலே எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரங்களிலே நாங்கள் வாசிக்கிற பொழுது இந்த மாதம் ஆதார் மாதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆதார் மாதத்திலே ஜூத ஜனங்களுக்கு விரோதமாய், ஜூதர்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டத்தார் ஏகமாய் எழும்பி அவர்களை அழிக்க வேண்டும் என்று பலவிதமான தந்திரோபாயங்களை செய்து அந்த ஜூத ஜனங்களே, தேவ ஜனங்களே பூமியிலே இராதபடிக்கு அவர்கள் கொன்றுவிட வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார்கள். அதற்கான சகல காரியங்களை ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். ஆனாலுமோ தம்முடைய ஜனங்களுக்காக தேவன் யுத்தம் பண்ணினார். ஆனபடினாலே அந்த ஜனங்களுக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த ஜனங்களை காணும் பொழுது மெய்யாகவே அந்த பகைஞர்களுக்கு ஒரு பயம் உண்டாயிற்று. அது மாத்திரமல்ல, யூதரின் பகஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களோ அந்த நாளில் தானே யூதனானவர்கள் தங்கள் பகஞ்சனை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆமென கருமையானவர்களே, நாம் இந்த நாட்களிலே நமக்கு விரோதமாக, தேவ ஜனங்களுக்கு விரோதமாக, நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாக, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக பல விதங்களிலும் பல சத்துருக்கள் எழும்பி போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த மாதத்திலே கர்த்தர் என்ன வாக்கு கொடுக்கிறார் தெரியுமா? காரியங்களை நான் மாறுதலாய் முடிய பண்ண போகிறேன், ஒரு பெரிதான ஜெயத்தை நான் உங்களுக்கு கட்டளையிட போகிறேன். இதோ யூதருக்கு எவ்வண்ணமாக இந்த மாதமானது ஒரு களிப்புள்ள மகிழ்ச்சியுள்ள ஒரு வெளிச்சமான மாதமாய் மாறியதோ, ஒரு கனமுள்ளதான மாதமாய் மாறியதோ, அதே போல கர்த்தர் நமக்கும் அவ்வண்ணமாக மாற்றி தரப்போகிறார். எத்தனை பேர் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீர்கள்? அப்படியானால் என்னோட கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற அருமையான பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தந்த இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய் மாறட்டும். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய தொழில்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தேவ பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் சாதகமாய் மாற்றி கொடுங்க. காரியங்கள் எல்லாம் மாறுதலாய் முடியட்டும். படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய படிப்புகள் காரியங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரே. இந்த மாதம் ஒரு ஜெயத்தின் மாதமாய், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய், தேவைகள் சந்திக்கப்படுகிற மாதமாய் மாறத்தக்கதாய் என் தேவன் அற்புதமான காரியத்தை செய்து ஒவ்வொரு குடும்பங்களிலும் களிப்பும் மகிழ்ச்சியும் கனமும் வெளிச்சமும் உண்டாகத்தக்கதாய் உதவி செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த மாதத்திலும் உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து ஒரு புதிய வருடத்துக்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you all.